மேட்டுப்பாளையம் அருகே கல்லார் சச்சிதானந்தா ஜோதி நிகேதன் பள்ளியில் கோவை புத்தக திருவிழாவை ஒட்டி மாணவர்களிடம் வாசிப்பு திறனை ஊக்குவிக்கும் வகையில் 1000 மாணவர்கள் ஒரே இடத்தில் கூடி புத்தகம் வாசித்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் கோவை மாநகரத்தில் அடுத்த வாரம் புத்தக திருவிழா நடைபெற உள்ளது. இதில் அனைவரும் பங்கேற்று தமிழரின் பாரம்பரிய நூல்கள், இதிகாச கதைகள், ஆன்மீக புத்தகங்கள், சிந்தனை கவிதைகள், தன்னம்பிக்கை நூல்கள் என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து புத்தக படைப்புகள் அரங்குகளை அலங்கரிக்கப்பட உள்ளது. அதன் ஒரு பகுதியாகவும் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கல்லார் சச்சிதானந்தா ஜோதி நிகேதன் பள்ளியில் புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கும் வகையில் மாணவர்களிடையே புத்தகங்களை எழுதும் ஆற்றலையும் சுய சிந்தனைகளை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் 1000 மாணவர்கள் புத்தகங்களை வாசிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை புத்தக கண்காட்சியின் துணைத் தலைவர் ராஜேஷ்குமார், கவிஞர் கவிதாசன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே புத்தகங்களை வாசிப்பதன் அவசியம் குறித்து பேசியதுடன் மாணவர்களுடன் அமர்ந்து புத்தகங்களை வாசித்தனர்.
வழிபடுத்துதல் என்று பொருள்படும். முதலான உயர் பண்புகளை எடுத்துரைக்கும் நோக்கில் கவி பேரரசு வைரமுத்து கையாண்டிருக்கும் அற்புதமான புத்தகம் இது. வைரமுத்துவின் மொழி ஆளுமையில் உவமையின் தமிழாற்றுப்படை கட்டுரையில் கவி.